வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு ஒழுங்கு நடவடிக்கை தொடர்பாக பார்க்கக்கூடிய வீடியோ, ஒரு அரசு ஊழியரை தற்காலிக பணி நீக்கம் செய்து விடுகிறோம். ஒரு தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு அவரது பணி தற்காலிக பணி நீக்கத்தை விலக்கிக் கொள்ளப்படுகிறது. தற்காலிக பணி நீக்கம் விலக்கிக் கொள்ளப்பட்ட பட்ட பிறகு அவருடைய தற்காலிக பணி நீக்க காலத்தினை வரன்முறைப்படுத்துதல் வேண்டும். அதாவது பீரியடை ரெகுலேட் பண்ணணும். ஏன்னா அந்த பீரியடை ரெகுலேட் பண்ணினா தான் அவருக்கான அடுத்த பணப்பயன்கள், அவருக்கு கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு தொடர்பாக எல்லா பயன்களும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதனால் அவருடைய பீரியடை ரெகுலேட் பண்ணணும். இதில் நம்ம suspend பண்ணி ஒரு அரசு ஊழியரை நம்ம ரிவோக் பண்ணி அவர் பணியிலேருந்து ரிவோக் பணி வழங்கியிருந்தால் கூட, ரிவோக் பண்ணிட்டு பணி வழங்கியிருந்தால் கூட, அவர் அந்த பீரியடை ரெகுலேட் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசு ஊழியர் மீது துறை ரீதியான ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும், அதே போன்று ஒரு குற்றவியல் வழக்கு தொடரப்பட்டிருக்கும். இப்போ இந்த துறை ரீதியான நடவடிக்கையும் குற்றவியல் வழக்கு தொடரப்பட்டுள்ள சூழ்நிலையில் அவர் மீது ஏதேனும் ஒரு வழக்கு நிலுவையில் உள்ள இருந்தால் நிலுவையில் இருந்தால் நிலுவையில் இருக்கும் சூழ்நிலையில் அவருடைய அந்த தற்காலிக பணி நீக்க காலத்தினை வரன்முறைப்படுத்த இயலாது, பீரியட் ரெகுலேட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் முடிஞ்சிருக்கலாம், கிரிமினல் கேஸ் பெண்டிங்கில் இருக்கலாம், அல்லது கிரிமினல் கேஸ் முடிஞ்சிருக்கலாம், டிபார்ட்மெண்டல் கேஸ் பெண்டிங்கில் இருக்கலாம். அப்போ எந்த ஒன்று பெண்டிங்கில் இருந்தாலும் அவருடைய பீரியடை ரெகுலேட் பண்ணக்கூடாது. இரண்டிலும் முடிவு தெரிந்த பிறகுதான் அவருடைய பீரியடை ரெகுலேட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதே போல் இப்போ அந்த பீரியடை நம்ம ரெகுலேட் பண்ணணும்னா, அந்த பீரியடை ரெகுலேட் பண்ணும்போது எதை வந்து டியூட்டியாக பண்ணணும், எதை வந்து டியூட்டியாக பண்ணக்கூடாது, பணிக்காலமாக எதை கருதப்பட வேண்டும், எதை வந்து பணிக்காலமாக கருதக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
தற்காலிக பணி நீக்க காலத்தினை அதுக்கான விதிகள், அந்த பீரியட் ரெகுலேட் பண்ணுறதுக்கான விதிகள் என்னன்றது முதல்ல பார்த்தலாம். எந்த விதிகள் இருக்குன்னு பார்ப்போம். தற்காலிக பணி நீக்க காலத்தினை அடிப்படை விதி ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலு ஏ மற்றும் ஐம்பத்தி நாலு பியில் வர அந்த ஐம்பத்தி நாலு பியின் படிதான் வரன்முறைப்படுத்துவது குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த சொன்ன இந்த மூணு விதி இந்த மூணு விதிகளில் தான் ஒரு suspend பண்ண அந்த பீரியட் ரெகுலேட் பண்ணக்கூடியது இந்த மூணு விதிகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒருத்தருடைய தற்காலிக பணி நீக்கம் விலக்கிக் கொள்ளப்பட்டு அந்த பீரியட் ரெகுலேட் பண்ணும்போது அந்த அரசு ஊழியர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு நிரூபணமாகியுள்ளதா அல்லது நிரூபணமாகாமல் உள்ளதா என்பதை பார்க்க வேண்டும். அந்த அரசு ஊழியர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு நிரூபணம் ஆகியிருந்தால் அந்த நிரூபணமானதை வந்து அந்த காலத்தினை பணிக்காலமாக கருத மாட்டாங்க. நிரூபணம் ஆயிடுச்சுனாக்கா டியூட்டியாக கருத மாட்டாங்க. அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அவருக்கான தகுதியுள்ள விடுப்பு எவ்வளோ என்னென்ன தகுதியான விடுப்பு என்னென்ன இருக்குன்னு பார்க்கணும். அவர் எவ்வளோ நாள் அந்த சஸ்பென்ஸ் பீரியடில் இருந்துக்கிறாருன்னு பார்க்கணும். அந்த சஸ்பென்ஷன் இருந்த பீரியடை அந்த தகுதியான விருப்பத்தை விடு விடுப்பிலிருந்து விடுப்பிலிருந்து கழிக்கப்பட வேண்டும். கழிக்கும் போது அந்த தற்காலிக பணி நீக்கத்தில் இருந்த காலத்தை விட தகுதியுள்ள விடுப்பு குறைவாக இருக்கும் சூழ்நிலையில் மீதமுள்ள விடுப்பினை அந்த லாஸ் ஆஃப் பேவாக கருதப்பட வேண்டும். சரிங்களா? உதாரணத்திற்கு ஒருத்தர் வந்து ஆறு மாதம் தற்காலிக பணி நீக்கத்தில் இருக்காரு. அவருக்கு தகுதியான விடுப்புன்னு பார்த்தீங்கன்னா, தகுதியான விடுப்புன்னு எதுன்னு கேட்டிங்கன்னா முதல்ல இஎல், அடுத்தது இஎல் அண்ட் பிரைவேட் அஃபேர்ஸ், இதுதான் தகுதியான விடுப்புன்னு சொல்லுவாங்க. எம்எல்ல கழிக்க முடியாது. அப்போ அந்த தகுதியான விடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாசத்துல அவர் வந்து சஸ்பென்ஷனில் இருக்கிறாரு. மூணு மாதம் தான் தகுதியான விடுப்பு இருக்குது. அப்போ இந்த மூணு மாதம் தகுதியான விடுப்பு கழிச்சிட்டு மீதமுள்ள அந்த மூணு மாசத்தை லாஸ் ஆஃப் பே தான் கருதப்பட வேண்டும். அதுமாதிரி அந்த லாஸ் ஆஃப் பே கருதப்படும் போது ஏற்கனவே அவருக்கு நம்ம சர்ப சப்சிடன்ஸ் அலவன்ஸ் தர, அதாவது பிழைப்பூதியம் கொடுக்கப்பட்டிருந்தவங்களா அந்த பிழைப்பூதியத்தை நம்ம ஏற்கனவே கொடுத்துட்டோம், உங்களுக்கு வந்து இன்னும் மூணு மாதம் வந்து ச வந்து இது லீவு இல்லை, அதனால திரும்ப கொடுங்கன்னு நம்ம கேட்க முடியாது. அடிப்படை விதி விதியின்படி அது தள்ளுபடி தான் செய்யப்பட வேண்டும்.
அதே போல நிரூபிக்கப்படவில்லை, அந்த அரசு ஊழியர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை எனில் அதனை நம்ம பீரியட் ரெகுலேட் பண்ணும்போது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணிக்காலமாக தான் கருதப்பட வேண்டும். அந்த பணிக்காலமாக கருதப்பட வேண்டும். அதே போல தற்காலிக பணி நீக்கத்தில் உள்ள அரசு ஊழியர் மீது தொடரப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கை அல்லது குற்றவியல் நடவடிக்கை முடிவதற்கு முன்னரே ஒரு அரசு ஊழியர் இறந்து விட்டார். அந்த அரசு ஊழியர் அதே போல இறந்து விட்டார்னா, அந்த முடிவு தெரியறதுக்கு முன்னாடி இறந்துட்டாருன்னா அவருக்கு அந்த பீரியடை எப்படி ரெகுலேட் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். தற்காலிக பணி நீக்கத்தில் வைக்கப்பட்ட நாளுக்கு இறந்து போன நாளுக்கும் இடைப்பட்ட காலத்தினை பணிக்காலமாக கருதி ஆணை வெளியிடப்பட வேண்டும். டியூட்டியாக தான் கொடுக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அந்த பீரியட் என்ன செய்யணும், டியூட்டியா கொடுக்கணும்னு சொல்றாங்க. அப்படி டியூட்டியா கொடுக்கும்போது அரசு ஊழியர் தற்காலிக பணி நீக்கத்தில் வைக்கப்பட்டிருந்தால் என்ன ஊதியம் மற்றும் படிகள் பெற்றிருப்பாரோ அத்தகைய ஊதியம் மற்றும் படிகளை அவரது குடும்பத்திற்கு வழங்கப்பட வேண்டும். அந்த இறந்து போனவருடைய குடும்பத்திற்கு வழங்கப்பட வேண்டும். அவர் பணியில் இருந்தாருன்னா அவருக்கு என்ன கொடுத்திருப்பாங்களோ அந்த ஊதியத்தை வழங்கப்பட வேண்டும். அத்தொகையில் இறந்து போன அரசு ஊழியருக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட பிழைப்பூதிய தொகையினை கறிக்கட்டப்பட வேண்டும். ஏற்கனவே அந்த சப்சிடன்ஸ் அலவன்ஸ் பிழைப்பூதியம் கொடுத்துருப்பாங்க. அந்த பிழைப்பூதியம் வந்து எவ்வளவு கொடுத்துருக்காங்களோ அதை கழிச்சிட்டு பேலன்ஸ் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த விதியில குறிப்பிடப்பட்டிருக்காங்கன்னா அடிப்படை விதி ஐம்பத்தி நாலு பி டூ. இதுல வந்து அந்த இறந்து போனவர்களை தொடர்பாக சொல்லியிருக்கிறது அடிப்படை விதி ஐம்பத்தி நாலு பி டூல சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து ஒரு அரசு பணியாளர் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டால் அந்த தற்காலிக பணி நீக்கம் விலக்கிக் கொள்ளப்பட்ட பிறகு அவரது அந்த பீரியடு, அதாவது அந்த ஒரு பணி அது வரன்முறைப்படுத்தப்பட வேண்டும். தற்காலிக பணி நிலையத்தில் இருந்த காலத்தினை வரன்முறைப்படுத்தப்பட வேண்டும். அது எப்போது வரன்முறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டோம். அதேபோல் எந்த விதிகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்பதை தெரிந்து கொண்டோம். அதேபோல் இறந்து போனாலும் அவருக்கு எப்படி அந்த அந்த பீரியடை ரெகுலேட் பண்ணணும்னு தெரிந்து கொண்டோம். புரூடு வந்திருந்தால் எப்படி அந்த பீரியட் ரெகுலேட் பண்ண தெரிந்து கொண்டோம். Not proved என்று வந்திருந்தால் எப்படி பீரியட் அந்த பீரியட் ரெகுலேட் பண்ணணும் என்று தெரிந்து கொண்டோம். இது இந்த இது அனைத்தும் அடிப்படை விதி ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலு ஏ, ஐம்பத்தி நாலு பியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நண்பர்களே, உங்கள் தங்களுக்கு அரசு ஊழியர் மீது எடுக்கப்படும் ஒழுங்கு நடவடிக்கை மற்றும் அரசு பணியாளர் நடத்தை விதிகளில் ஏதேனும் சந்தேகம் இருப்பின் RK disciplinary proceedings என்ற யூடியூப் சேனலில் வீடியோக்களை பார்க்கவும். நிறைய வீடியோக்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த ஒவ்வொரு வீடியோக்களும் ஒவ்வொரு அரசு ஊழியர்களுக்கும் ஏற்படும் சந்தேகங்களை தெளிவுபடுத்தும் வகையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதனை பார்த்து பயன்பெறவும், தாங்கள் பார்த்து பயன்பெறுவதுடன் இந்த வீடியோக்களை மற்ற நண்பர்களுக்கும் பகிரவும், அவர்களும் பார்த்து பயனடையட்டும். நன்றி.